சமையல். இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது தயிர் சேமியா. சேமியா ஒரு பேக்கெட் எடுத்திருக்கேன். அப்புறம் மாதுளம்பழம், முந்திரி, பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை, உப்பு, தயிர். ஃபஸ்ட்டு சேமியாவை வேக வச்சு வடிகட்டிக்கலாம். தண்ணி ஒரு 3 கப்பு ஊற்றிக்கிங்க. இதில் ஒரு 3 எடுத்திருக்கேன். கொதிக்கட்டும். கொதித்ததும் நம்ம சேமியாவை போட்டு வேக வைக்கலாம். தண்ணி கொதிக்குது, சேமியாவை போட்டுக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் மூடி வைங்க. வெறும் கொதிச்சிருச்சு. ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதில் லைட்டாக கொஞ்சம் பச்சை தண்ணி ஊற்றிக்கிங்க. இதில் உப்பு போட்டு கொஞ்சம் பெரட்டி விட்டுருங்க. இப்போ கடாய் வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றி தாளிச்சிடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். இப்போ முந்திரி போட்டுக்கோங்க. திராட்சை இருந்தால் திராட்சையும் போட்டுக்கலாம். நான் திராட்சை போடலை. பச்சை மிளகா போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு சேமியா போட்டுக்கலாம். இப்போ தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் ஊற்றியாச்சு. இப்போ மாதுளம்பழம் போட்டுக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிக்கலாம்.
தயிர் சேமியா ரெடி ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.